ஃபோர் கார்ட்டில் Refer link எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இங்கே கீழே பாட்டத்தில் இங்கே பாருங்கள், இங்கே இந்த இடத்துல போய் தான் நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? ஸோ ஜீனியாலஜின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து பைனரி ட்ரீன்னு இருக்கும். இந்த பைனரி ட்ரீயை கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நம்ம டேரக்ட் ரெஃபர் பண்ணால் இங்கே டேரக்ட் ரெஃபர் எல்லாமே இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், ஓகேவா? இதுதான் டேரக்ட் ரெஃபர், நம்ம பண்ணக்கூடிய டேரக்ட் ரெஃபர் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். So genealogy binary tree click பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து லிங்க் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ ரெண்டு டேரக்ட் ரெஃபர் மஸ்ட்னு சொல்லியிருந்தேன், ஓகேவா? எல்லாமே அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஜீனியாலஜி ட்ரீ இந்த மாதிரி ஓப்பன் ஆகுங்களா? இந்த மாதிரி பொம்மை படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடி கொடுக்காம இருந்தீங்கன்னா ஜாயின் சொல்லி இந்த மாதிரி ஜாயின் சொல்லி கேட்கும், ஓகேவா? ஜாயின் சொல்லி இங்கே கேட்கும். அந்த அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஐடி பிளேஸ்மெண்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கெல்லாம் ஐடி கொடுத்துட்டேன், ஓகேவா? இப்போ வந்து நான் இங்கெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ நான் இங்கே வேகன்சி இங்கே பாருங்கள் ஜாயின் சொல்லியிருக்கா, இதை கிளிக் பண்ணி நான் லிங்க் எடுப்பேன். அதே மாதிரி நீங்கள் இங்கே இடத்துல ஜாயின் சொல்லியிருந்ததுன்னா கிளிக் பண்ணினா லிங்க் வரும். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே ஜாயின் சொல்லியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை கிளிக் பண்ணணும், ஓகேவா? ஸோ நான் இதை கிளிக் பண்ணுவேன், நீங்கள் இங்கே கிளிக் பண்ணணும், ஓகேவா? இங்கே பாருங்க வேக்க இங்கே ஜாயின் சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வரும். ஸோ ஃபஸ்ட் எப்பயுமே நீங்கள் பேமெண்ட் அனுப்புனவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களே பண்ண சொல்லலாம், ஓகேங்களா? இல்லைனா நீங்கள் கூட ஐடி போட்டு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணி பண்ணலாம், சரிங்களா? ஷேர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் ஆகும், சரிங்களா? நான் இப்போ ஷேர் பண்ணி விட்றேன். ஓகே, எக்ஸாம்பிள் எனக்கு நானே ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து லிங்க் சென்ட் பண்ணி விட்டுறணும், ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க லிங்கை கிளிக் பண்ணி அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பாங்க, சரிங்களா? அவ்வளோதான், சிம்பிள் தான்.